Hello Marabanu சொந்தங்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்கல்ல? இன்னைக்கு அரிதினும் அரிதான ஒரு கண்டிஷனை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது ஏன் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும், இதை பத்தி நான் இன்னைக்கு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கறது இந்த வீடியோவோட எண்ட்ல உங்களுக்கு புரியும். ஒரு குழந்தை பிறக்கிறாங்க, பிறந்து வளர்றாங்க. அவங்களுடைய 5வது வயசுல கேக் கட் பண்றாங்கன்னு வச்சுப்போம். அந்த 5வது வயசுல அவங்களுடைய உடல் தோற்றம் 40 வயசு மாதிரி இருந்தா, அவங்க 10 வயசுல கேக் கட் பண்றாங்க. அந்த 10 வயசுல அவங்களுடைய உடல் தோற்றம் 80 வயசு மாதிரி இருந்தா நினைச்சு கூட பார்க்க முடியல. இப்படி ஒரு கண்டிஷன் உலகத்துல இருக்குங்க. இந்த ஜெனட்டிக் கண்டிஷனோட பேரு Hutchinson–Gilford Progeria Syndrome. இந்த டிசார்டர் இருக்கிறவங்க ரொம்ப வேகமா வயசாவாங்க. அவங்களுடைய மனசு சின்னதா இருக்கலாம், ஆனா அவங்களுடைய உடல் வேகமா வயசாகும். அவங்க கணக்குக்கு ஒரு வயசு இருந்தா கூட அவங்களுடைய உடலோட வயசு 8 வயசா இருக்கும். 10 வயசுனா 80 வயசு, 8 மடங்கு அதிகமாக அவங்க வயசாவாங்க. இது உடல் தோற்றத்துல மட்டும் இல்ல, உடல் உறுப்புகளும் கூட மிக வேகமா வயதடைந்துடும், மூப்படைந்துடும். அச்சோ, இவ்வளோ பெரிய வியாதியா, இது எவ்வளோ காமன், இதெல்லாம் வராம எப்படி தடுக்கிறது அப்படின்னு எல்லாம் பதறாதீங்க. இது ரொம்ப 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 அரிதான நோய். 80 லட்சம் பேர்த்துக்கு ஒருத்தருக்கு வரக்கூடிய Progeria அப்படிங்கிற நோய். உலகத்திலேயே ஒரு 200-250 பேருக்கு தான் இந்த டிசீஸே வந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நோய் எதனால ஏற்படுதுன்னு தெரிஞ்சா இன்னும் ஆச்சரியப்படுவீங்க. நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் 46 குரோமோசோம்ஸ் இருக்கு. அதுக்குள்ள 23,000 ஜோடி சின்ன மரபணுக்கள் இருக்கு. குரோமோசோம் செங்கல் மாதிரி, அதுக்குள்ள இருக்கிற துகள்கள் தான் ஜீன்ஸ். இதை பத்தி எல்லாம் நான் முன்னாடி வீடியோஸ்லேயே சொல்லியிருக்கேன். அந்த ஜீன்ஸ்ல ஒரு ஜீன் LMNA அப்படிங்கிற ஒரு ஜீன் பழுதுபட்டதுனால வரக்கூடிய டிசீஸ் தான் இது. ஸோ குரோமோசோம்ங்கிற கண்டெய்னர்ஸ்குள்ள ஜீன்ஸ் இருக்கும். அந்த ஜீன்ஸோட வேலை என்னன்னா உடம்புக்கு தேவையான புரோட்டீன்ஸை ப்ரொடியூஸ் பண்றது. லேமின் ஏ அப்படிங்கிற அந்த புரோட்டீனை ப்ரொடியூஸ் பண்ற வேலை தான் LMNA அப்படிங்கிற அந்த ஜீனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஜீன் சரியா ஒர்க் ஆகாததுனால, மியூட்டேஷன் ஆனதுனால, பழுதுபட்டு போனதுனால அந்த லேமின் ஏ அப்படிங்கிற அந்த புரோட்டீனை ப்ரொடியூஸ் பண்ண முடியல. இது எவ்வளவு இருக்கும்? நானோகிராம்ஸ்ல ப்ரொடியூஸ் ஆகிற புரோட்டீன் தான். ரொம்ப ரொம்ப குறைவான அளவுல தான் உடம்புக்கு தேவைப்படும். ஆனா அந்த புரோட்டீன் இல்லைன்னா அந்த உடல் வேக வேகமா மூப்படைஞ்சு வயதாகி அதனால ஏற்படக்கூடிய எல்லா காம்ப்ளிகேஷன்ஸும் அந்த பர்சனுக்கு சீக்கிரமே வந்துடும். நம்ம வாழ்ற 80ல இருந்து 100 வருஷங்களை சுருக்கி ஒரு 20 வருஷத்துக்குள்ள எல்லாமே கடகடன்னு நடந்தா அது எவ்வளவு பெயின்ஃபுல்லா இருக்கும்.
பிறந்து கடகட கடகடன்னு அவங்க வயதாகி வயதானவங்களுக்குரிய எல்லா காம்ப்ளிகேஷன்ஸோடையும் வாழ்ந்து அவங்க வாழ்க்கையை முடிக்கிறாங்க அப்படிங்கிறது எவ்வளவு கொடூரமானது. இது அத்தனையுமே அவங்களுக்கு தெரிஞ்சே நடந்துகிட்டு இருக்கும். இது எல்லாமே தெரிஞ்சுதான் அவங்க ஒவ்வொரு நாளையும் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி பாதிப்பு உடையவங்களோட அதிகபட்ச வயசே 14ல இருந்து 15 வருஷங்கள் தான். அதுக்குள்ள வயதானவங்களுக்கு என்னென்னவெல்லாம் காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படுமோ, அதாவது ஹார்ட்ல ப்ராப்ளம் வரும்னு சொல்றோம்ல, பிளட் வெசல்ஸ்ல பிளாக் ஏற்படலாம், ஸ்ட்ரோக் ஏற்படலாம், வயதானவங்களுக்கு எலும்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வலுவிழந்து போய் நிறைய ஃப்ராக்சர்ஸ் ஏற்படலாம். வயதானவங்களுக்கு வரக்கூடிய எல்லா விதமான வியாதிகளும் அவங்களுக்கு சின்ன வயசுலயே வந்துடும். அவங்களுடைய அப்பியரன்ஸுமே சின்ன வயதா இருந்தாலும் ரொம்ப வயசானவங்களுக்கு இருக்கக்கூடிய தோல் சுருக்கம், வெயிட்டே ஏறாம இருக்கிறது, பார்த்த உடனே ரொம்ப வித்தியாசமா இருக்கிறதுமே கூட இந்த டிசீஸோட நேச்சர் தான். இவ்வளவு மோசமான டிசீஸ்க்கு ஏதாவது மருந்து கண்டுபிடிச்சிருக்காங்களா? லோனோஃபேரப் அப்படின்னு ஒரு மெடிசின் இருக்கு. ஆனா அந்த மெடிசன் எல்லா பிரச்சனைகளையுமே தீர்த்து வைக்காது. அது சில வருடங்கள் அவங்க உயிரை காப்பாத்தும், அவ்வளவுதான். வயதானவங்களுக்கு கொடுக்கக்கூடிய எல்லா விதமான கேரும், ஹார்ட்டு, லங்ஸு, போன்ஸு, ஐஸு, காது கேளாமை, இது எல்லாத்துக்குரிய ட்ரீட்மெண்ட்டையும் இவங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே கொடுக்க வேண்டியது இருக்கும். சரி, இந்த டிசீஸை பத்தி இன்னைக்கு சொல்ல வேண்டிய தேவை எப்படி வந்துச்சு? பீன்ட்ரி பூய்ஸ்ன் அப்படிங்கிற இந்த நோய் பாதிப்புடைய ஒருத்தவங்க சவுத் ஆப்பிரிக்கால வாழ்ந்தாங்க. உலகத்திலேயே அதிகமான நாட்கள் வாழ்ந்த Progeria அஃபெக்டட் பர்சன் இவங்க தான். அது மட்டும் இல்லை, இவங்க ஒரு மிகப்பெரிய செலிபிரிட்டி. டிக்டாக்ல இவங்க ரொம்ப ஃபேமஸ். 2,78,000 ஃபாலோவர்ஸ் வச்சிருந்த ஒரு செலிபிரிட்டி இவங்க. இவங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பு Progeria. இந்த ப்ரொஜீரியாவோட அவங்க ஃபைட் பண்ணா கூட அவங்களுடைய மனசை தளரவே விடலை. அவங்க மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனா இந்த மாதிரி ரேர் டிசீஸ் பாதிப்புடையவங்களுக்கு இருந்திருக்காங்க. அப்படி இருக்கணும்னு நினைச்சு அதுக்காக உழைச்சிருக்காங்க. நம்ம யார் யாரையோ இன்ஃப்ளூயன்சர்ஸ் நினைச்சு கொண்டாடிட்டு இருக்கோம்ல, அவங்களுக்கு மத்தியில இப்படி ஒரு இன்ஃப்ளூயன்சர் இருந்திருக்காங்க. இவங்க டிசம்பர் 19ஆம் தேதி உடல்நிலை மோசமாகி இறந்துட்டாங்க. இப்படி ஒரு இன்ஃப்ளூயன்சர் இருந்தது உங்களுக்கு தெரியணும். அவங்களுடைய டிசீஸோட அவங்க எப்படி போராடி இருப்பாங்க அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு எடுத்துட்டு இருக்கேன். அவங்க இன்ஸ்டாகிராம் பேஜை பார்த்தேன். அதுல அவங்களுடைய கேப்ஷன்ஸ் என்னென்ன தெரியுமா? Born to be different, born to be unique, born to spread positivity, born to spread love.
இப்படி ஒரு மோட்டோவை அவங்க எடுத்துக்கிட்டு எல்லார்கிட்டையும் இப்படி ரேர் டிசீசஸ் பாதிப்புடையவங்க படுற கஷ்டங்களையும் அவங்கள அக்செப்ட் பண்ண வேண்டிய தேவை என்ன அப்படிங்கிறதையும் புரிய வைக்கிறதுக்கு கடுமையாக உழைச்சிருக்காங்க. தனக்கு இப்படி ஒரு டிசீஸ் இருந்தது அப்படின்னு தெரிஞ்சும் கூட அது சார்ந்த சமூகத்துக்காக நான் இருக்கிற கொஞ்ச நாட்கள்ல என்னால என்ன பண்ண முடியுமோ அப்படின்னு நினைச்சாங்க இல்லையா? பீன்ட்ரி பூய்ஸ்ன் டெஃபினட்டா ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன், மிகப்பெரிய இன்ஃப்ளூயன்சர். அவங்கள இந்த நேரத்துல நினைச்சு பார்க்கறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இது மாதிரியான அரிதான நோய்களை வச்சுட்டு போராடுறவங்களோட கதைகளோட மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி.